எல்லாம் அப்படித்தான் இருக்கும்.
கோமாளி
கோமாளி கோமாளி இல்ல, ஏமாளி, ஏமாளி இல்ல, கோமாளி, கோமாளி.
ஹலோ ஹலோ
கோமாளி இல்ல, ஏமாளி இல்ல, ஏமாளி இல்ல, கோமாளி இல்ல. கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். அவங்க உட்காருங்க, வந்தாலும் நினைக்காதீங்க. ஆளுங்க விட்டு விலகி நீங்க படபடன்னு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. இப்போ நீங்களா இதுக்கு முன்ன வந்தீங்களா? இங்கு உங்க நாடகத்தை காண வந்தீங்களா? வாங்க வாருங்க, நல்லா கை பாருங்க. அருமையுள்ள பெருமையுள்ள ஆகிய மாதிரிகளே, உங்க காரமான பேச்சுகளை நிப்பாட்டுங்களே. பொறுமையுள்ள அருமையுள்ள தந்தை மதிகளே, உங்க பொண்ணான பேச்சுகளை நிப்பாட்டுங்களே. மார்களே, உங்க பெரியாயி மார்களே,
ஐயோ ஐயோ, வந்துருக்காங்களா? ஐயோ,
உங்க பெண்ணாயி மார்களே. என் பொண்டாட்டி வீட்டுல அருவாட்டில் இருக்குது, இங்க ஏன்டா என் பொண்டாட்டி கூப்பிடுற?
இப்ப நான் என்ன தவறா சொன்னேன்?
என் பொண்டாட்டிங்கிற பொண்டாட்டி மாறுங்கிற.
எப்பா, நான் எதுவுமே தவறா சொல்ல மாட்டேன். ஏன்னு கேளு.
ஏன் என்ன மாறு?
நான் சொல்றது ரெண்டே ரெண்டு மாறு. நான் சொல்றது தாய்மார்களே தந்தைமார்களே அந்த மாதிரி சொல்ற.
சரி, டேய், நான் வீடு விடுற மாதிரி தென்னை மரம் விளக்க மாதிரி நினைச்சேன்டா.
நீ எந்த மாதிரி சொல்ற? விளக்கமாத்த பத்தி ஞாபகப்படுத்தாது.
ஏன்
விளக்கமாத்தால அடி வாங்கி அடி வாங்கி விளக்கமாறு மாதிரி போனதே மிச்சம்.
வரையில கூட வாங்கலையே வண்டியில.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
என்னது?
என் முண்டாட்டிகிட்ட விளக்கமாத்தடி வாங்கலாம்னா எனக்கு அன்னைக்கு நைட்டு தூக்கமே வராது.
வரையில கூட வாங்கலையில வண்டியில.
என் முண்டாட்டிகிட்ட விளக்கமாத்தடி வாங்குறது எனக்கு வெஞ்சாமரதம் வீசுற மாதிரி. ஆமா,
உனக்கு மட்டும் இல்ல.
புருஷனுக்கு இல்லாம புள்ள குடி பெற்றிருக்கு புடிய வாழ்க்கை.
ஒரு சில இல்லாம புள்ள குட்டி பெற்றிருக்கோம். புதிய வார்களுக்கு வணக்கமே. அதில் என்று முத்த குட்டி மத்த கைலாசம் போனருக்கு வணக்கமே. புருஷ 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 முருக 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 முருக
பக்கமல பக்கமலமா இசைத்துக் கொண்டு இசைக்கலைஞர்கள் மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு அதுக்கு எங்களுக்கு ஒளிபெருக்கி சிறப்பு தெரியாமல் இசைத்துக் கொண்டு போது ஒளி அன்புடைய அமைப்பு கருப்பசுவாமி ஆடியோ சன்னவர்களுக்கும் அதுக்குரிய ஆபரேட்டர் அவர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நடிக்கிற வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி வணக்கம்.
அவ்வளவுதான். நீங்கள் ஆவணத்தை பார்த்துக் கொண்டிருந்த
போலாமா?
சொல்றேன், நீங்கள் ஆவணத்தை பார்த்துக் கொண்டிருந்த இத்துடன் நாடகத்தை
இப்ப முத முதல்ல வச்சிருக்காங்க. அவங்க வந்தோடனே சொன்னாடா.
நீங்கள் ஆவணத்தை பார்த்துக் கொண்டு இத்துடன் நாடகத்தை ஆரம்பிச்சாச்சுன்னு நீங்க ஏன் முடிக்க போற மாதிரியே சொல்றீங்க?
ஆரம்பிச்சாச்சா? அவங்க வேற அவங்க நம்மள முடிச்சிருக்கீங்களான்னு பார்த்தேன்.
ஆமா, இப்போதைக்கு நாடகத்தை முடிச்சோம்னா காலையில லோன் காசு கட்ட முடியாதுடா.
கட்டுறான் வந்துருவேன்.
சாமியே சவரமணியப்பா, காலையில எல்லண்டி லோனப்பா.
சரவணன் சித்தப்பா
ஆமா, அது மாதிரி நீ போய் நாடகத்தை முடிக்கப்படாது. நீங்கள் ஆவணத்தை போடுறது நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வந்தாச்சு. நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்?
எல்லாம் படுத்து தூங்கு.
நீங்க படுத்து தூங்குற நாடகமாடா?
அப்புறம்
நீங்க படுத்து தூங்குற நாடகம் வச்சிருக்காங்க. அப்படியாப்பட்ட நாடகம் இல்ல. இன்னைக்கு என்ன நாடகம் வச்சிருக்காங்க? இன்னைக்கு இல்ல கஷ்டம் நாடகமா?
அது நாள்.
அது முந்தா நாடா. இன்னைக்கு என்ன நாடகம் வச்சிருக்காங்கன்னா, இன்னைக்கு காத்தவராய நாடகம் வச்சிருக்காங்க.
அம்மா என்ன நடக்கும்? காத்தவரேன் நான் நேற்று போனதா?
நேத்து போனது அது.
ஆமா.
ஆமா, நேத்து போனது முத்துக்கொம்பை வெட்டி நேத்து போனது அது. இன்னைக்கு நாடகம் ஆரம்பிச்சா என்ன நாடகம் தெரியுமா?
என்ன நாடகம்?
இது நோட்டீஸ் எடுத்து வந்தாரு. என்று நடக்கக்கூடிய நாடகம் அங்க வந்து முத்தாளம்மன் நாடகம்.
அது நாளை கழிச்சு வாங்கிருக்கலாம்.
ஏன் முத்தாளம்மன் நோட்டீஸ் தான்டா கொடுத்துருக்கு.
இல்லை, அது எங்கடா நடந்தது?
சரிடா. என்று நடக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகம் தெரியுமா?
என்ன நாடகம்?
பாண்டிச்சாமி நாடகம். இந்த பாண்டிச்சாமி நாடகம் யாருக்கு உயர்ந்த நாடகம்?
யாருக்கு?
பாண்டிச்சேரியில் இல்லடா, பாண்டிச்சாமி. பாண்டிச்சேரியில அங்க போன முடையான
சரி, இது என்ன நெசமாவே நம்மள பேர் தானே போட்டுருக்காங்க.
நம்ம பேரு தான் அது.
அப்ப இன்னைக்கு இந்த நாள் தானா?
ஆமா, இன்னைக்கு வேற நாடகம். ஏன்னா இன்னைக்கு மதுரை பாண்டியன்ற நாடகம் வச்சிருக்காங்க. இது யாருக்கு உயர்ந்த நாடகம்?
சரி, யாருக்கு?
இது எல்லாம் பொங்கலுக்கு உயர்ந்த நாடகம்.
ஏன் தீபாவளிக்கெல்லாம் இருக்காதா?
தீபாவளிக்கு. அது என்னடா தீபாவளிக்கு?
நீ பொங்கலுக்கு வந்தோடனே
பெண்களுக்கு.
பெண்கள் ஆம்பளை எல்லாம் வந்துட்டு வீட்டுக்கு போங்க.
இதுல ஆம்பளை கோயந்த நாடகம் தான்டா.
அது எப்படி?
ஏன்டா பாடா படுத்துறீங்க? இது ஆம்பளை கோயந்த நாடகம். வெள்ளச்சாமி வருவார், சேதுபதி வருவார்,
சரி சேது மதி மதி தான் இன்னைக்கு.
சேதுபதி வருவார்.
இன்னைக்கு மிதிச்சிருவார் மதி.
ஆமா, சேதுபதி பாண்டிக்குடி வருவாங்க.
அது யாரு?
இவங்கெல்லாம் ஆம்பளையா இல்லையா?
ஆம்பளையா இல்லையா?
இவங்கெல்லாம் ஆம்பளையா இல்லையா? கடை வீதி இல்லடா, கணபதி அது.
இன்னைக்கு வீதியில தெரிய விட்டுவீடா.
ஆமா, நீ தெரிஞ்சிட வேண்டியத.
ஆமா.
என்ன நடக்கக்கூடிய நாடகம் பாண்டிச்சாமி நாடகம், பெண்களுக்கு உயர்ந்த நாடகம் வச்சிருக்காங்க. யாரும் இங்க படுத்து தூங்கக்கூடாது. நான் அந்த பெரிய இடம் எழுப்புக்கா. என்ன குண்டியை திருப்பி படுத்துருக்கிறீங்க?
அது நேற்று ஆடல் பாடல் பார்த்த சொணக்கம்.
ஆயா ஆயா பப்புனுக்கார வருவேன், குண்டியை பார்த்து பாடுவேன்னு சொல்லுவேன். எழுப்புக்கா, அட எழுப்புடுக்கா, அட எழுப்புடுக்கா, அட எழுப்புடுக்கா,
டேய் டேய் டேய், என்னடா எலி புடுக்கா அணி புடுக்காங்கிற?
எழுப்பி விடுங்க அக்கா. எழுப்பி விடுங்க அக்கா. நீ பேசாம ஒரு நாடகத்தை கெடுத்துருவேன். உன் திருப்தியை மூடிட்டு உள்ள போ பேசாம. ஆமா, நீ எழுப்பி விடுங்க. ஏத்திரி ஏத்திரி பெரிய ஆயா ஆயா தலையை பாரு, நல்லா பஞ்சு பஞ்சு மாதிரி.
பஞ்சு மன்று.
ஆமா, எந்திரிச்சு உட்காரு. என்ன புதிய சாட்சி இருந்தே உட்காந்துருக்கிறீ என்ன?
அதான் நேற்று ஆடல் பாடல சொணக்கம், வேற ஒண்ணும் இல்லை.
இன்னும் நிமிர மாட்டேங்குதேடா. சரி விடு. சரி வந்துருக்கோம், வணக்கத்தை சொல்லுவோம். வணக்கத்தை சுரக்கம் இல்லாம ஏன்னா காசு கொடுக்குற மராசெல்லாம் அவங்க எல்லாம் முதலாளி மாதிரி, நம்மளாம் தொழிலாளி மாதிரி.
சரி. ஆமா.
வந்துருக்கோம், வணக்கம்.
அது இன்னைக்கு வாசல்
அம்மா ஐயா வணக்கம். உங்க ஆசைக்கு ஏற்றபடி இருக்கும்.
அம்மா ஐயா வணக்கம். உங்க ஆசைக்கு ஏத்தபடி இருக்கும்.
அம்மா வணக்கம், உங்க ஆசைக்கு ஏற்றபடி இருக்கும். இருக்கும் இருக்கும்.
அம்மா வணக்கம். உங்க ஆசைக்கு ஏத்தபடி இருக்கும். அலமரோ அலமரோ இங்க விழுது 10000 தன்னை நானே நானே தன்னை நானே நானே. அடிச்சிருக்கிறது வெத்தலை கல்லடி அடி அவசரமா உள்ள வச்ச புட்டடி.
சொல்ல சொல்ல சொல்ல
சொல்ல சொல்ல
எத்தனை பேர் ஏறினாலும்
இந்த கம்மாக்காரே அடடா கொத்து பட்டகட்டி பாட போறே, ஒரு அட்டனடி ஆட போறே. ஏ வந்தனா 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 ஏ வந்தனா வந்தனா ஏ வந்தனா வந்தனா வந்தனா.
ஒரு மூணு மூணு சால முத்தால ஆடே கேளு கேளு தம்பி. ஒரு மூணு மூணு சால முத்தால ஆடே கேளு கேளு தம்பி. அப்ப விழுந்து தெருக்குள்ளே இப்ப இருக்கே தெருக்குள்ள, அப்ப விழுந்து தெருக்குள்ளே இப்ப இருக்கே தெருக்குள்ள. ஒரு மூணு மூணு சால முத்தால ஆடே கேளு கேளு தம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. பெற்று கட்டி போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? அட விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி. நாங்க இத்தனை பேரு அட உன்னை நம்பி ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. ஏ ஏத்தோத்தி நான் ஒத்துக்கடி, நான் உன்ன சொல்லி தரேன் ஒத்துக்கடி.
முரடா
என்ன புரோடா கொண்டு வாடா, கிளம்ப வாடா.
எதுக்குடா முரடு?
இரு இருங்க.
சரி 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 சரி, குண்ட குண்ட குண்ட.
மேல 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 ஏறு.
பெட்டி பெட்டி இருப்பரா? பெட்டி இருப்பரா?
நீ வாடா, நீ வாடா. ஏய் நீ போடா. டேய் வர குஞ்சில வர ஆணி குஞ்சில ஆணி நீ அதான்
என்னடா சிங்கில மணி சிங்கில மணி சிரிச்சு விட்டா குஞ்சில ஆணின்னு.
புடுங்கடா.
எந்த ஆணியடா கொடுக்க வர போட்டு குடிச்சா ஒழுங்க
சரி நீ தானடா குஞ்சில ஆணினே.
ஏன்டா குஞ்சில ஆணினா அதுல ஏன்டா போய் குடுத்துட்டு பாருங்க.
டேய் குஞ்சில இல்லடா, நெஞ்சில ஆணி.
நெஞ்சில ஆணியா?
ஆமா, நீ பாட்டை மாத்தி படாதா.
நெஞ்சில ஆணியா?
ஆமா ஆமா,
ஏண்டா ஆனா பிரகாஷ், உனக்கு கொடுத்துருக்க வேலை நீ சரியா செய்யற.
ஆணியா முடிங்க வேண்டாம் போ.
எப்பா இல்லப்பா, யாருக்கு குஞ்சில ஆணி இருந்தா பிரகாஷ கூப்பிடுங்க, நல்லா ஆணி எடுப்பேன். அப்படி எப்பா இப்ப எந்த பாட்டு புரியுதுங்கிற?
ஏன் ஒன்னும் புரியலையே.
ஏதாவது நல்ல பாட்டு புரியுதா? இப்ப ஏன் புரிய மாட்டேங்குது தெரியுமா?
ஏன்
நல்ல பாட்டை பூரா கொண்டு போய் டிஜேல ஏத்திட்டேன்.
டிஜேல?
டிஜேல எந்த பாட்டு புரியுதுங்கிற? எல்லா பாட்டும் டம்மு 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 டம்முன்னு அடிதான் கேக்குது ஒழிஞ்சு பாட்டு ஏதாவது புரியுதா?
அம்மா அப்படி இருந்தா போதுமே. எப்ப இருக்கு உங்களுக்கு டம்மு டம்முன்னா போதுமே.
டம்மு டம்முன்னு அப்புறம் ஆட்டத்தை பத்தி எல்லாம் கிழிச்சு எடுத்து அதே அப்ப எப்புட்டு ஆட்டம் இருக்கிற புளிய பூரா கிளப்பி எனக்கு இரும்பு வந்து பின்னாடியே ஓடிட்டா சண்டாளைங்களா.
அம்மா எப்படி வரையில பாத்தியில? ரொம்ப ரொம்ப வருஷம் சந்தோஷத்தை தான் நிறைவேற்ற.
ஆமா, அப்படி சொல்லி இப்ப நல்ல பாட்டு பூரா டம்மு டம்முன்னு சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் இதை சொல்றேன்னா, இப்ப இந்த எந்த பாட்டுமே புரியிற மாட்டேங்கிறது.
ஏன்? சரி
இப்ப இன்ஸ்டால ரீசெண்டா நீ இன்ஸ்டா வச்சிருக்கியா?
இரு பாத்துக்கிறீங்க.
அதான் ஐயா, எனக்கு தெரியுமே, நீ ஏற்கனவே ஏகப்பட்ட பொம்பளையே வச்சிருக்க, இது வச்சிருக்க மாட்டியா?
அந்த கொண்டாடிங்க நானாடிங்க பாண்டிதான் சொல்லுவாரு, இப்ப நானே என்னையும் சொல்ல சொல்லிடலடா.
ஆமா, ஏற்கனவே விளக்கமா பிச்சு வேறு உனக்கு. சரி, ஆமாடா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எந்த ரீசெண்டா இன்ஸ்டால ப்ராப்ளம் ஆச்சுன்னு சொன்னேன்ல.
ஆமா,
ஏ நான் சொன்ன விளையாட்டுக்கு தான் சொன்னேன், தண்ணி வண்டி இங்கே வரியா வந்து? நான் சும்மா தான் தண்ணி வண்டியை சொன்னேன்.
ஜேசிபி கடமை.
ஜேசிபி கொஞ்ச நேரத்துல வந்துடும், நம்பிக்கை இருக்குது. தண்ணி வண்டி வந்துருச்சு, அடுத்து ஜேசிபி தான்.
அப்படின்னு படம் சொல்ல போனா மறிச்சு
ஆமா, இந்த தண்ணி வண்டி ஓரமா விடுங்கண்ணே, போய்க்கிட்ட வண்டி கொஞ்சம் விடுங்க போடும்.
கொஞ்ச நேரம் மட்டும் அப்படியே இருந்துச்சுக்கா.
ஐயா எந்திரி, பின்னாடி.